அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam யூடியூப் சேனல். 16ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரை இந்த மாதம் நீங்கள் எழுத வேண்டிய மந்திரங்கள் முழு நம்பிக்கையோடு எழுத வேண்டும். நமது சேனலில் தினமும் எழுத வேண்டிய மந்திரங்கள் அப்படின்னு நேரம் கிடைக்கும் பொழுது பதிவு கொடுத்துட்ருக்கோம். முழு பக்தியோடு, முழு நம்பிக்கையோடு, முழு சரணாகதியோடு மனதை ஒருநிலைப்படுத்தி இந்த மந்திரத்தை ஒரு நோட்டில் எழுதிட்டு வாங்க, நல்லதே நடக்கும். அன்பு சொந்தங்களே, அன்னை வராகி தேவி, அன்னை வராகி தேவியை முறைப்படி நீங்கள் வீட்டிற்குள் வரவழைக்கும் அற்புதமான வராகி உபாசனை வகுப்பு தற்பொழுது வாட்ஸ்அப் மூலமாக 21 நாட்கள் வகுப்பாக தனிப்பட்ட முறையில் தரப்படுகின்றது. அதைப்போல் மாந்திரிக கலையில் ஒரு மாந்திரிக வித்தை எனும் நல்ல வித்தையை 21 நாளில் வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக்கொள்ளலாம். இந்த இரண்டு பயிற்சிகள் பற்றிய விளக்கம் தேவைன்னா வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். 16/5/2024 வைகாசி 3 வியாழக்கிழமை ஸ்ரீ ராமஜெயம் என்று 108 முறை எழுதுங்கள், வெற்றி கிடைக்கும். 17/5/2024 வைகாசி 4 வெள்ளிக்கிழமை ஓம் சக்தி என்று 108 முறை எழுதுங்கள், நன்மைகள் நடக்கும். 18/5/2024 வைகாசி 5 சனிக்கிழமை ஓம் நமோ நாராயணாய என்று 54 முறை எழுதுங்கள், மங்களம் உண்டாகும். 19/5/2024 வைகாசி 6 ஞாயிற்றுக்கிழமை ஓம் விநாயகா போற்றி என்று 54 முறை எழுதுங்கள், தைரியம் உண்டாகும். 20/5/2024 வைகாசி 7 திங்கட்கிழமை ஈசனே போற்றி என்று 108 முறை எழுதுங்கள், நல்ல வருமான வாய்ப்புகள் ஏற்படும். 21/5/2024 வைகாசி 8 செவ்வாய்க்கிழமை முருகா போற்றி என்று 51 முறை எழுதுங்கள், செல்வம் சேரும். 22/5/2024 வைகாசி 9 புதன்கிழமை கந்தா போற்றி என்று 48 முறை எழுதுங்கள், கடன் தீரும். 23/5/2024 வைகாசி 10 வியாழக்கிழமை குலதெய்வமே போற்றி என்று 108 முறை எழுதுங்கள், நோய் தீரும். 24/5/2024 வைகாசி 11 வெள்ளிக்கிழமை அம்மனே போற்றி என்று 108 முறை எழுதுங்கள், சர்வ மங்களம் உண்டாகும். 25/5/2024 வைகாசி 12 சனிக்கிழமை ஈஸ்வரா போற்றி என்று 108 முறை எழுதுங்கள், உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் குடும்பத்தில் தீராத பிரச்சனைகள், நாள்பட்ட பிரச்சனைகள் அல்லது பூத பிரேத பேய் பிசாசுகள் மூலமாக தொந்தரவு, தீய மாந்திரிக தொந்தரவு, ஏவல் பில்லி சுனி தொந்தரவு, எந்த பாதிப்பு இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். வாக்கு முறையில் பார்த்து அதர்வண வேத பரிகாரங்கள் செய்து தரப்படும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.